நடிகர் சூர்யாவும் அவரது மகள் தியாவும் சமீபத்தில் பொது இடத்தில் ஒன்றாக காணப்பட்டனர். இது அவரது ரசிகர்களை மகிழ்ச்சிக்கு உள்ளாக்கியது. அவர்கள் இருவரின் புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன. இது ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தாலும் சூர்யாவின் குடும்பத்தில் பிரச்சனை தொடங்கியுள்ளது என்றே சொல்லலாம். சினிமாவில் மிகவும் நட்சத்திர ஜோடிகளான சூர்யா jothika தான். முன்னணி நடிகர்கள் கூட விவாகரத்து பெற்று வரும் நிலையில் சூர்யா ஜோதிகாவை பார்த்து சிலர் ரோல் மாடலாக வாழ்ந்து வருகின்றனர். இந்த நிலையில்தான் ஜோதிகாவின் பிடிவாதத்தால் மும்பைக்கு சூர்யா செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. jothika தன் குடும்பத்தாருடனும் பாலிவுட் வட்டாரத்தில் நடிக்க இருக்கும் ஆசையாலும் மும்பை சென்றதாக சினிமா வட்டாரத்தில் பேச்சுக்கள் எழுந்தன. ஆனால் சூர்யா தனது பிள்ளைகளின் படிப்புக்காகத்தான் மும்பை சென்றதாக கூறினார். சமீபத்தில் diya பட்டம் பெற்றது தொடர்பான புகைப்படங்கள் வெளியானது. அதில் குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். இந்த நிலையில்தான் அம்மா பக்கம் செல்லாமல் அப்பா பக்கம் திரும்பியிருக்கிறார் சூர்யாவின் மகள் diya. இவரது முடிவு சினிமா துறையிலும் சூர்யா குடும்பத்திலும் கொஞ்சம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. தாத்தா, அம்மா, அப்பா, சித்தப்பா, பெரியம்மா என குடும்பமே நடிகர்களாக உள்ள நிலையில் இயக்குனராக வேண்டும் என்கிற முடிவை diya எடுத்தது சரியான முடிவு என ரசிகர்கள் மோட்டிவேட் செய்து வந்தாலும் சூர்யா குடும்பத்தில் இது சற்று கோபத்தை கிளப்பியுள்ளதாம். சங்கர் மகள் போல ஹீரோயினாக சூர்யாவின் மகள் நடிக்க வராமல் விஜயின் மகன் போல இயக்குனராக முடிவு செய்திருப்பது சிறப்பான விஷயம் என பலரும் பாராட்டி வரும் நிலையில் தந்தையுடன் சினிமாவில் பயணிக்க diya முடிவு செய்துள்ளார் என்றும் விமான நிலையத்தில் சூர்யாவுடன் diya வந்த புகைப்படங்களை பலரும் ஷேர் செய்து வெங்கி அட்லூரி இயக்கத்தில் சூர்யா நடிக்கும் படத்தில் உதவி இயக்குநராக போகிறார் என்றும் கூறி வருகின்றனர். சூர்யாவின் மகள் diya கல்லூரி ப்ராஜெக்டாக diya இயக்கிய லைட் உமன்கள் குறித்த குறும்படம் லீடிங் லைட் பலரது கவனத்தை பெற்றது. பதிமூன்று நிமிடங்கள் ஓடக்கூடிய அந்த குறும்படத்தில் லைட்மேன்கள் போல பெண்களும் அந்த துறையில் பணியாற்றி வருவதை எடுத்துக்காட்டி சில பிரபல லைட் உமன்கள் தங்கள் அனுபவத்தை பகிரும் ஆவண குறும்படமாக இயக்கியிருந்தார். சூர்யாவின் சமீபத்திய நிகழ்ச்சிகளில் எதிலும் jothika கவனம் செலுத்துவதில்லை. சூர்யாவுடன் ஜோதிகாவை பார்ப்பது அரிதாக இருப்பதாக ரசிகர்கள் கவலையில் இருக்கின்றனர். இந்த நிலையில்தான் அம்மா ஜோதிகாவுடன் செல்லாமல் அப்பா சூர்யாவுடன் அவரது படங்களில் பணியாற்ற சென்றால் சீக்கிரமே பெரிய இயக்குநராக diya மாறிவிடுவார் என்றும் விரைவில் அப்பாவை வைத்து அவர் படம் இயக்கினால் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என கூறப்படுகிறது. இது ஜோதிகாவுக்கு மேலும் கோபத்தை அதிகரிக்கலாம் என்றும் சினிமா வட்டாரத்தில் பேச்சுக்கள் அடிபடுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.